தங்க நாணயங்களின் ரகசியத்தை அறிந்து விக்ரமாதித்யன் அந்த குளத்தில் நீராடி தேவியின் ஆலயத்தில் வழிபாடு செய்தார். அதன் பின் தன் உடலை ஒரு பெரிய கொதிக்கும் எண்ணெய் நிரம்பிய பாத்திரத்தில் அர்ப்பணித்தார். அப்போது அவரது உடல் முழுவதும் வெந்து பொன்னிறமாக மாறியது. மோகினிகள் மீண்டும் அங்கு வந்து விக்ரமாதித்யனின் எரிந்த உடலை சாப்பிட்டு திருப்தியுடன் அங்கிருந்து சென்றது. பிறகு தேவியானார் தோன்றி அமிர்தத்தை விக்ரமாதித்யன் உடல் மீது தெளித்து அவரை உயிரோடு மீட்டார். தேவியானார் தங்க நாணயங்களை வழங்க முன்வந்தபோது விக்ரமாதித்யன் அதை மறுத்து தேவியின் ஆசிர்வாதம் தமக்கு பிரதானம் என கூறி இதே செயல்களை ஏழு முறை திரும்பவும் செய்தார். ஏழாவது முறையில் தேவி, இனி போதும், உனக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக் கொள் என கூறினார். இதற்காகவே காத்திருந்த விக்ரமாதித்யன் தங்க நாணயங்களை இடைவிடாமல் உற்பத்தி செய்யும் அந்த மந்திரபை வேண்டும் என கேட்டார். தேவி அந்த மந்திரபையை அவரிடம் கொடுத்தவுடன் ஆலயமும் சிலையும் காற்றில் மறைந்துவிட்டது. அந்த இடத்தில் கடற்கரையை தவிர வேறொன்றும் காணப்படவில்லை. அந்த மந்திரப்பையுடன் விக்ரமாதித்யன் அங்கிருந்து சென்றார். மறுநாள் ராஜா அதிரதன் அங்கு வந்தபோது ஆலயமும் சிலையும் காணாமல் போனதால் மிகுந்த துயரத்தில் மூழ்கினார். தன்னுடைய நீண்ட கால தங்க நாணயங்களின் தானம் முறிவடைந்தது என்பதால் ராஜா அதிரதன் உணவு தண்ணீர் எல்லாம் மறுத்து தன் அறையில் சோகத்தில் கிடந்தார். அப்போது விக்ரமாதித்யன் அங்கு வந்து ராஜா அதிரதன் துக்கத்தில் இருக்கும் காரணத்தை கேட்டார். அதிரதன் விக்ரமாதித்யனுக்கு முழு நிகழ்வையும் விவரித்து சொன்னார். விக்ரமாதித்யன் அந்த மந்திரபையை அவரிடம் கொடுத்து கூறினார், நீங்கள் தினமும் கொதிக்கும் எண்ணெய் நிரம்பிய பாத்திரத்தில் குதித்து உங்களுடைய உயிரை காக்க முயற்சிக்கிறதைக் கண்டு எனது மனம் மிகவும் கலங்கியது. அதனால் நான் அந்த தேவியிடமிருந்து தங்க நாணயங்களை உற்பத்தி செய்யும் அந்த அதிசய பையை நிரந்தரமாக பெற்றுக்கொண்டேன் என்றார். இதை கேட்டவுடனே ராஜா அதிரதன், என் முன் நிற்கும் நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. நீங்கள் யார்? உங்கள் உண்மையான அடையாளம் என்ன என்று கேட்டார். விக்ரமாதித்யன் கூறினார், நான் உஜ்ஜயினி நகர் ராஜா விக்ரமாதித்யன். ராஜா அதிரதன் விக்ரமாதித்யனை கட்டிப்பிடித்து, உங்களைப் போன்ற ஒரு தான வீரரை இவ்வுலகம் இன்னும் கண்டதில்லை என்றார். சில நாட்கள் அங்கு இருந்துவிட்டு விக்ரமாதித்யன் ராஜாவிடம் விடைபெற்று பாதுகாப்பாக உஜ்ஜயினிக்கு திரும்பினார்.